ஆதி காலத்தில் ராஜாவுக்குன்னு சொல்லி அந்த காலத்தில் முடக்குதோஷம் இருந்திருக்குது. அந்த முடக்கு தோஷத்தினால தான் அவ்வளவு பிரச்சனைகளை அவர் சமாளிச்சிருக்காரு. அப்போது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த ஒன்பதாம் பாவம் முடங்கிருச்சுன்னா சாமி, தானம், தர்மம், புண்ணியம் எல்லாம் முடங்கிருமா. நம்ம ஜாதகத்தில் முடக்கு தோஷங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அப்போ இந்த முடக்கு தோஷத்தினால நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் செய்திருக்காங்கிறது இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாம் காலங்காலமாக ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு போகிறோம். அந்த கோயிலை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு வாரிசுகள் நிலச்சி நிற்கிறோமல்ல, அதுக்கு எல்லாமே தகப்பன் செய்த புண்ணியம் சரியாக இருந்தால், தாத்தா செய்த புண்ணியம் சரியாக இருந்தால், இது ஏழு தலைமுறைக்கும் அந்த வம்சம் அந்த புண்ணியத்தை எடுத்துகிட்டு போகும். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதும், இந்த ஒன்பதாம் பாவ முடக்கு தோஷம் ஒருத்தருக்கு இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இந்த ஒன்பதாம் பாவ முடக்கு தோஷம் ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தில் நம்மளுடைய அந்த கர்மா நம்மளை வந்து எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒருத்தருக்கு ஒன்பதாம் பாவம் முடக்கு தோஷம் இருந்தால் ஒன்பதாம் இடம் என்பது அப்பா. இந்த குழந்தை பிறந்து ஒன்பதாம் இடம் முடக்கா இருந்தால் முதல்ல அப்பாவை முடக்கி போடும். அப்போ இது என்னடா இந்த குழந்தை வந்து இவ்வளவு தூரம் அந்த குழந்தை தலையெடுத்து தலையெடுக்க அப்பா அப்படியே தொழிலை விட்டுருவார், அப்படியே குடும்பத்தில் வருமானம் குறைஞ்சிரும், பெருசாக எதையும் சாதிக்க முடியாது, கோயில் தானம் தர்மம் செஞ்ச புண்ணியமெல்லாம் முடங்கிரும், சாமியே முடங்கிரும். அப்போ கடவுள்கிட்ட போய் எப்படி முறையிடுறது? அப்போ இந்த ஒன்பதாம் இடம் முடக்கு தோஷம் இருந்தால் சாமியே முடங்கிருமா. அப்போ இந்த ஜாதகத்தில் அந்த முடக்கு தோஷம்தான் அது கர்மாவாக செயல்படுது. அப்போ நம்ம அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இந்த முடக்கு தோஷத்தை இது எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆதி காலத்தில் ஒரு விஷயம் தோன்றாமல் இந்த ஜென்ரேஷனுக்கு இது வராது. அப்போது ஆதி காலத்தில் ராஜாவுக்குன்னு சொல்லி அந்த காலத்தில் முடக்கு தோஷம் இருந்திருக்குது. அந்த முடக்கு தோஷத்தினால தான் அவ்வளவு பிரச்சனைகளை அவர் சமாளிச்சிருக்கார். அப்போது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த ஒன்பதாம் பாவம் முடங்கிருச்சுன்னா சாமி, தானம், தர்மம், புண்ணியம் எல்லாம் முடங்கிருமா. அப்போ இந்த முடக்கு தோஷத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணணுமல்ல, அது நிவர்த்தி பண்ணாதானே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரணும், ஒரு தெய்வீகமான ஒரு யோகம் வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும். அதுக்கு முதல்ல உங்கள் ஜாதகம் வேணும். முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்களே செக் பண்ணுங்கள். நம்ம ஜாதகத்தில் முடக்கு தோஷங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அப்போ இந்த முடக்கு தோஷத்தினால நம்ம குடும்பத்துக்குள்ளே நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் செய்திருக்காங்கங்கிறது இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அப்போது இந்த ஒன்பதாம் இடம் முடக்கா இருந்தால் அந்த காலத்தில் யாரோ ஒருத்தர் கோயிலை கட்டியிருப்பார். அதை நான் தான் கட்டினம்பார், இன்னொரு ஆள் இல்லை பொது கோயிலும்பார். அப்போ நான் கட்டின கோயிலை நானே பூட்டிடுறேன் அப்படின்னு இவர் கோயிலை பூட்டிடுவார். சாமிக்கு வழிபாடு குறைஞ்சி போயிடும், பூஜைகள் குறைஞ்சி போயிடும், அந்த அந்த ஆச்சார அனுஷ்டானம் குறைஞ்சிரும். கடவுள்கிட்டருந்து வரக்கூடிய சக்திகளை அவங்க சேகரித்து வைக்கிறதுக்குள்ளாமல் மனிதர்களை தடுத்து போடுவாங்க. இப்படியெல்லாம் செஞ்சால் கடைசியில் இந்த கர்மா கொண்டு போய் எங்கே விடும்? இது ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் உருவாகும் அல்லவா? அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணுமில்ல. அப்போ இந்த முடக்கு தோஷத்தை நம்ம சரியாக பண்ணிட்டோம்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது இந்த முடக்கு தோஷத்தை சரி பண்ணலின்னா நம்ம ஜாதகத்தில் இப்படியே தான் நம்ம லாக் ஆகியிருப்போம். அதனால தான் ஒன்பதாம் இடம் முடக்காக இருந்தால் அப்பா முடங்கிடுவாருங்கிறது இதுதான் காரணம். அப்போ அந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான கோயிலை கண்டுபிடிக்கணும். அந்த கோயிலை கண்டுபிடிச்சி அஞ்சு விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலில் போய் அந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டா அடுத்த லெவலில் நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மா தானே, அந்த ஊழ்வினை தோஷம் தானே. அப்போ நம்மளோட கர்ம வினைகள் இருக்கிறதுனால தானே இந்த கோவிலுக்கெல்லாம் போக முடியாமல் தவிக்கிறாங்க. நம்ம பாரம்பரியம் அந்த காலத்தில் சாமியை மதிக்கலைனாலோ, சாமிக்கு சரியான பூஜை புனஸ்டானங்கள் செய்யலினாலோ அதனுடைய விளைவுகள் எல்லாம் சேர்ந்ததான் ஒன்பதாம் இடம் முடக்கு. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் முடக்கு தோஷம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு பாருங்க. அப்போ ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு இந்த கர்மம் இருக்கா இல்லையா? அப்போ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு வரணும். அது அசுர வளர்ச்சிக்கு வரலைன்னா அடுத்த அந்த தோஷம் என்ன பண்ணும்? நம்மளோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அல்லவா? ஏதோ ஒரு கர்மம் நம்மளை தாக்குது, நம்ம அதை தெரிஞ்சுக்கணுமல்ல. நம்ம முன்னோர்களுடைய சாபம் தான் இது முடக்கு. நம்ம முன்னோருடைய சாபம் இல்லைன்னா அந்த முடக்கு தோஷம் வேலை செய்யாது. அப்போ கண்டிப்பாக நம்ம அதை செய்யணும் அல்லவா? அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணும்னா நம்ம ஜாதகத்தை சுத்தப்படுத்தி வைக்கணுமல்ல. நம்ம குழந்தைகள் அடுத்த தலைமுறைக்கு கோயில் முடங்கி போகக்கூடாதல்ல. நம்ம ஏற்றி வச்ச விளக்கு அமையக்கூடாதல்ல. நாம் காலங்காலமாக ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு போகிறோம். அந்த கோயிலை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு வாரிசுகள் நினச்சி நிற்கிறோமல்ல. அதுக்கு எல்லாமே தகப்பன் செய்த புண்ணியம் சரியாக இருந்தால், தாத்தா செய்த புண்ணியம் சரியாக இருந்தால், முப்பாட்டை கொள்ளுப்பாட்டை செஞ்ச புண்ணியங்கள் சரியாக இருந்தால் இது ஏழு தலைமுறைக்கும் அந்த வம்சம் அந்த புண்ணியத்தை எடுத்துகிட்டு போகுமா? அந்த காலத்தில் ஒரு முடி சூடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நம்ம தாத்தாவுக்கு அப்புறம் அப்பாவுக்கு வச்சாங்க அந்த முடி சூடுறது, அதுக்கப்புறம் மகனுக்கு வச்சாங்க, அப்புறம் இப்போ பேரை வர்றாங்க. இது எப்படி வருது? அந்த காலத்தில் தாத்தா அத்தனை ஊருக்குள்ளேயும் தாட்டியமாக இருந்து நல்ல பேரு புகழை சம்பாரித்து இன்னாருடைய வம்சம்னு சொன்னால் கையெடுத்து கும்பிடும்படி ஒரு பெரிய அளவுக்கு இருந்தால் தான் வாரிசுகளுக்கு அந்த முடிசூடக்கூடிய புண்ணியம் கடைசி வரைக்கும் இருக்கும்.
அவர் செஞ்சு போட்டு எடப்பட்ட காலத்தில் வேற ஆளுக்கு விட்டுட்டாங்கன்னா நீங்களே விட்டு கொடுத்ததுக்கு சமம் அந்த புண்ணிய காரியத்தை. அப்போ இந்த முடி சூடுறது ஒரு காலத்தில் ஜாதக ரீதியாகவே காலங்காலமாக வருதா இல்லையா உங்களுக்கு? அப்போது இதெல்லாம் தானே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமான வாழ்க்கை அல்லவா? மனித பிறவி சாதாரண பிறவி இல்லை. என்னையும் படைச்சது கடவுள் தான், உங்களையும் படைச்சது கடவுள் தான். இதை மாற்று கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை. தாய் தந்தைகள் மட்டும்தான் இங்கே மாற்றப்படுது. ஆனால் மனித ரூபம் என்பது ஒன்று தானே. அப்போ தாய் என்னை பெற்றது ஒரு தாய், உங்களை பெற்றது ஒரு தாய், உங்களை பெற்றது அப்பா, என்னை பெற்றது அப்பா. இந்த மாற்று வேணும் வேறையாக இருக்கலாம். ஆனால் பிறவி எல்லாத்துக்கும் ரெண்டு கண்ணு, ரெண்டு மூக்கு, ஒரு வாயு, ரெண்டு காது, இது எல்லாம் இருக்கா இல்லையா? அப்போ நீங்கள் ஒன்பதாம் பாவம் முடங்கிருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு எப்படி போக முடியும்? ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவீங்களே. அடுத்த லெவலுக்கு உங்களால் போக முடியாமல் ஆயிருமே. இந்த கர்மாவை எல்லாம் கழிக்கத்தானே இந்த பூமியில் நம்ம பிறந்தோம். இதை நம்ம சரியாக செய்தோம்னாலே வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. ஒரு கோயிலில் போனால் ஒரு தீபம் போடுங்கன்னு சொன்னேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டுன்னு விளக்கேற்றுங்க. அந்த இறைவனே உங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவார். இதை வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. காலங்காலமாக காலங்காலமாக நீங்கள் வாழ்ந்து உங்கள் புண்ணியத்தை நீங்கள் தேடி வைக்கிறீங்களே, அதுதான் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்போ ஜாதகத்தில் நம்மளுடைய கர்மான்னு ஒன்று இருக்குது, அதை சரி பண்ணலைன்னா அது பாதிப்பாயிரும் அல்லவா? ஏன்னா உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போகணும், இல்லாட்டி அது வீணாக போயிடும். அப்போ ஜாதக ரீதியாகவே நம்மளுக்குன்னு இருக்கக்கூடிய யோக பாவத்தை இதை பலப்படுத்தி வைக்கணுமல்ல. உங்கள் தெய்வ அம்சம் எல்லாமே நல்லா இருக்கணுமல்ல. அப்போ குடும்ப ஒற்றுமையாகணுமல்ல. அதுக்கு எல்லாமே இதுதான் காரணம். இது நீங்கள் செய்தாலே உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். இது பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய காரியங்கள். அப்பாவுடைய பூ அப்பாவுடைய அனுகிரகம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நம்மளுக்கு தந்தை தாயுடைய அம்சங்கள் நம்ம ஜாதகத்துக்கு தொடர்பு இருக்கணும். ஒரு ஜாதக கட்டத்தில் ஒன்பதாம் இடம் முடங்குச்சுன்னா உயிர் காரகத்துவத்தில் அப்பா முடங்கிடுவார், பொருள் காரகத்துவத்தில் நீங்கள் செஞ்ச பாக்கியம் முடங்கிடும். இந்த பாக்கியம் என்பது இந்த உலகத்தில் நீங்கள் தேட கிடைக்காத செல்வம் அத்தனையுமே பாக்கியம் தானே. அதெல்லாம் வீணாக போனால் உங்கள் வாழ்க்கை என்ன ஆகிறது? இப்போ இதையெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்மளுக்கு ஒரு புண்ணியம் வேணும் அல்லவா? அதுதான் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இதெல்லாம் அந்த காலத்திலேயே இதை நான் சொல்லி வச்சேன். ஒரு சாப்பாடு கொடுக்குறீங்க, ஒரு வயசானவர் சாப்பாடு வந்து கொண்டு போய் கொடுக்குறீங்க. இல்லைம்மா நான் வேற ஒருத்தர் கொடுத்தாங்க நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டா நீங்கள் கொடுக்குற சோத்துக்கு புண்ணியம் வருமா? வராது. அதனால தான் அதை வாங்குறதுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா. அவர் அந்த ப வாங்கி சாப்பிடணுமில்ல, அதுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணி தான் உங்கள் சாப்பாடு அவர் வாங்கி சாப்பிடுவாராம். அதுக்கு தான் புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
கரெக்ட் தானே? அப்போ உங்கள் ஜாதகத்தில் இது கர்மா தானே? நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகணும் அல்லவா? கண்டிப்பாக இதை நீங்கள் செய்துட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் ஜாதக ரீதியாக பார்த்தாலும் உங்களுடைய வம்சம் பாரம்பரியம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாம் பாருங்கள். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன், ஏ ஃபோர் சைஸு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே உங்களுக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணினா ரெண்டே நாள் உங்கள் வீட்டில் கிடச்சிரும். அது இல்லாமல் அந்த சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலையே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். சென்னையில் வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். அதுபோக நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் நம்மளுடைய கர்மாவை எல்லாம் சரி செய்கிறதுக்காக நம்ம விஸ்வாமித்திர கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரோம். இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் மதுரையில். இந்த கோயிலுக்கும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிறோம். யார் யாருக்கெல்லாம் மன கஷ்டம் தீரலை, கடன் தீரலை, குடும்பம் தீரலைங்கிறோமா, ஒரு சித்தர்களை வழிபாடு பண்ணால் நம்மளுக்கு கர்ம வினை குறையும். அதுக்காக வந்து மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அவங்கள கூட்டிகிட்டு போய் விஸ்வாமித்திரருடைய பாதத்தில் உட்கார வச்சு ஆசீர்வாதம் வாங்கி இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் போய் ஆசீர்வாதம் வாங்கி கொடுத்து கொண்டு வந்து திருப்பூரில் விடுறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine three six one three double eight two nought two, nine six double five six one double five double five, nine six double five seven one double five double five, nine triple four nine five one five seven three. இந்த நம்பருக்கெல்லாம் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நம்பர் உங்களுக்கு ஒரு முன்பதிவு செய்யறக்கும், புத்தகம் வாங்குறதுக்கும், ஜோதிட அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கும் எல்லாத்துக்கும் இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.